பேபி வீரப்பன் மிக துல்லியமான பார்வையை கொண்டிருந்தாலும் கூட வீரப்பனாரிடத்திலே அவ்வப்போது முரண்பட்டதற்கு காரணமே பெண்கள்தான். தங்கவேலு தன்னுடைய கடையிலே இருந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அதுடன் மூன்று சயனடு குப்பிகளையும் காவல்துறை கொடுத்ததின் ஏற்பாட்டில் திகனாரை வனப்பகுதிக்கு வந்து சேர்ந்த தங்கவேலு பேபி வீரப்பனாருடன் தங்கிய சூழலில்தான் காதல் பவ்யத்தால் தங்கவேலுடைய மகளை அடைய நினைத்தாலும் கூட இடையில் பேபி வீரப்பனுக்கு நிறைய காதலிகள் தேவைப்பட்டது. அதனுடைய அந்த தேவைதான் அவரை வீழ்ச்சிக்கும் கொண்டு சென்றது. தான் காலை கடன் கழிப்பதாக சொல்லிவிட்டு தங்கவேலு அந்த துப்பாக்கி எடுத்துக்கொண்டு செல்லுகிறார். அடுப்பு பிடிக்கவில்லை என்பதற்காக தலையை குப்புற போட்டுக்கொண்டு குண்டியை நட்டமை விட்டுக்கொண்டு அடுப்பை ஊதி கொண்டிருந்த போதுதான் தங்கவேலு ஒரு இருபது அடி தூரத்தில் நின்று பேபி வீரப்பனாரை புறமுதுகில் பின்முதுகில் தங்கவேலு சமைத்து கொண்டிருந்த சாப்பாட்டில் சயனடு குப்பியை போடுகிற போது கண்டறிந்த வீரப்பனார் படை தங்கவேலுவையும் அடித்தே கொன்றது. பேபி வீரப்பன் வீரப்பனாருடன் முரண்பட்டதற்கு காரணம் அநியாய முறைகள், கற்பழிப்பு முறைகளை எல்லாம் சகித்து கொண்டு காண முடியாத பேபி வீரப்பன் அவர்கள் காடுகளுக்குள் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிற போது வீரப்பனாருடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். அந்த தங்கவேலிற்கு ஐந்து பெண் குழந்தைகள். அந்த ஐந்து பெண் குழந்தைகளில் முதலாவது பெண் குழந்தையை நான் காதலிக்கிறேன், திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்னதற்கு பிறகுதான் பேபி வீரப்பன் அவர்கள் பழனி முருகனுக்கு முடியை காணிக்கையாக்குவதற்கு நேர்த்தி கடனாக விடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறுகளில் துப்பாக்கி சித்தனும் கும்பியும் வந்ததற்கு பிறகு கும்பி மீது ஒரு மோகம் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. அந்த மோகம்தான் நாளடைவில் அங்கே தலைவராக பயணித்து கொண்டிருந்த பே வீரப்பனார் அவர்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தியது. தினந்தோறும் பஞ்சாயத்து நடந்தது. வசைமொழிகள் அங்கே உருவானது. பேபி வீரப்பனுக்கும் துப்பாக்கி சிந்தருக்கும் அடிக்கடி சண்டைகள் நிகழ்ந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் வேறு வழியில்லை, பேபி வீரப்பனை நாம் இழந்து விட முடியாது, ஆகையால் துப்பாக்கி சித்தனையும் கும்பியையும் நாம் எப்படியாவது வெளியில் அனுப்ப வேண்டும் என்று கருதிய வீரப்பனார் அவர்கள் மரியாதைக்குரிய தோழர் நக்கீரன் கோபால் அவர்களிடத்திலே பேசிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளில் துப்பாக்கி சித்தனையும் கும்பியையும் சரணடைய வைத்து பிறகு மைசூர் சிறையிலே கொண்டு போய் காவல்துறை அடைத்த வரலாறு. அதை பிறகு ஒரு வலையொலித்தளத்தில் நாம் பேசுவோம். ஆக பேபி வீரப்பன் கும்பி மற்றும் துப்பாக்கி சித்தன் சென்றதற்கு பிறகு வீரப்பனாருடன் ஒரு மனக்கசப்பை பேபி வீரப்பனுக்கு ஏற்படுத்தியது. தங்கவேலு மகளை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வளர்த்த முடி சடையாகி போனது. நிறைய வலையொலித்தளத்தில் சில பேர் பொய்யான செய்திகளை பரப்பி வருவதை நாம் அறிவோம். மாதேஸ்வரன் மலைக்குத்தான் அவன் முடியை வளர்த்தான் என்றெல்லாம் பொய்யை அவிழ்த்தார்கள். மாதேஸ்வரன் மலைக்கு அவன் முடி வளர்த்திருந்தால் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை மாதேஸ்வரன் மலை காடுகளில் வலம் வந்து கடந்து போவ போன வரலாறுகள் நிறைய உண்டு. அப்படிப்பட்ட காலகட்டங்களில் மாதேஸ்வரன் மலையில் வந்து போகிற போது அவன் அந்த முடியை காணிக்கையாக்கியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவன் அதை செய்யவில்லை. பழனி முருகனுக்காக இந்த முடியை காணிக்கையாக்குகிறேன், தங்கவேலு மகளை எனக்கு மணந்து கொள்வதற்கு வழிகொடு என்றுதான் முருகனிடத்திலே அவன் வேண்டினான். கரியன் அவர்கள் பேபி வீரப்பனாக மாறியது எப்பொழுதென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துகளில் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் பேச்சுவார்த்தை நடத்த செல்லுகிற போதுதான் பத்திரிகை ஊடகங்கள் அவரை பேபி வீரப்பன் என்று குழந்தை வீரப்பன் என்று மாற்றி அவருடைய கரியன் என்கிற பெயரை மூடி மறைத்தது. பேபி வீரப்பன் வேட்டையாடுகிற முறையில் வலுவாக இருந்தாலும் கூட சில சம்பவங்களில் முன்னணியில் நின்று நிகழ்த்தி காட்டியவர். அந்த சம்பவங்கள் தான் மைசூர் டிஎஸ்பியாக இருந்த எஸ்பியாக இருந்த ஹரிகிருஷ்ணா சகில் அகமது உள்ளிட்ட முப்பத்தி எட்டு பேர் படுகொலையில் பேபி வீரப்பனுடைய அந்த அசாத்தியான தீவிர கொரில்லா யுத்தத்தில் பங்கெடுத்து கொண்டதும், அதற்கு பிறகு நாம் பார்த்தோமேயானால் நிறைய சம்பவங்களினூடாக, குறிப்பாக கெத்தேசாலில் நடைபெற்ற ஆள்காட்டிகள் ஐந்து பேரை வெட்டி கொன்ற நிகழ்விலும் பேபி வீரப்பனாருடைய பங்களிப்பு அபரிமிதமானவை என்று சொல்லப்படுகிறது. பேபி வீரப்பன் மிக துல்லியமான பார்வையை கொண்டிருந்தாலும் கூட வீரப்பனாரிடத்திலே அவ்வப்போது முரண்பட்டதற்கு காரணமே பெண்கள்தான் என்று பல முறை நாம் அங்கே பேசி கொண்டிருந்த வரலாறு மறக்க முடியாதவை. திடீரென்று காடுகளுக்குள் இவன் தனி ஒருவனாக சென்று தனி குடித்தனம் நடத்தியதும், பிறகு அதை பேச்சுவார்த்தை நடத்தி திருப்பி கொண்டு வந்து விடுவதுமாக இருந்த காலகட்டம் நிறையவே உண்டு. அப்படித்தான் சிக்கரசம்பாளையத்திலும் நடந்தது. அதற்கு பிறகு பூதிப்படுகா என்கிற இடத்திலே இது போன்ற சம்பவமும் நடந்தேறியிருக்கிறது. ஆக தன் இளமை பருவத்து கனவுகளில் காதல் பவ்யத்தால் தங்கவேலுடைய மகளை அடைய நினைத்தாலும் கூட இடையில் பேபி வீரப்பனுக்கு நிறைய காதலிகள் தேவைப்பட்டது. அதனுடைய அந்த தேவைதான் அவரை வீழ்ச்சிக்கும் கொண்டு சென்றது என்பது வரலாறாக இன்றளவும் பேசப்படுகிறது. ஆக பேபி வீரப்பன் தங்கவேலுடைய மகளை காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக நினைத்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் உளவு பிரிவு தன கச்சிதமான வேலையை தொடங்குகிறது. தங்கவேலுவின் மூலமாக பேபி வீரப்பனை வீரப்பனாரிடமிருந்து பிரித்து விட்டால் படை குறையும். தமிழ்நாடு அரசு பேபி வீரப்பன் தலைக்கு பத்து லட்சமும் கர்நாடக அரசு பேபி வீரப்பனுக்கு பத்து லட்சமும் அறிவித்திருந்த அந்த காலச்சூழலில்தான் தங்கவேலு பேபி வீரப்பனோடு நெருங்கி பழகுகிறான். அது மட்டுமல்ல, பேபி வீரப்பனோடு பழகிய தங்கவேலு வீரப்பனார் படையுடன் மிக நெருக்கமாக இருந்தார். தனது ஈரட்டி கடையில் வைத்திருந்த உணவுப் பொருட்கள் மற்றும் தின்பண்டங்கள் கூட வீரப்பனாருக்கு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டதை வரலாறாக இருக்கிறது. அதற்கு காரணம் பின்னணியில் இருந்தது அதிரடிப்படையினுடைய உளவு பிரிவு தங்கவேலுவை மிக கச்சிதமாக வீரப்பனார் படையை அழிப்பதற்கு பயன்படுத்தியது. தங்கவேலு அவர்கள் தன்னுடைய மகளை கட்டித்தர வேண்டும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கருதிய பேபி வீரப்பனாருக்கு மூத்த மகளை நான் கட்டித்தருகிறேன் என்று அதிரடிப்படையினுடைய உளவு பிரிவு என்ன செய்தி சொல்லுகிறதோ அதை செய்த தங்கவேலு அவர்கள் பேபி வீரப்பனாரை வீரப்பனாரிடமிருந்து பிரிப்பதற்கான சூழ்ச்சியை அவன் செய்கிறான். என் மகளை உனக்கு கட்டித்தருகிறேன், ஆகையால் நீ உடனடியாக வீரப்பனாரை விட்டு பிரிந்து வந்தால் நீயும் நானும் ஒரு படையை உருவாக்க முடியும் என்று ஆசை வார்த்தை கூறி தங்கவேலுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு கிடக்கிறான் பேபி வீரப்பன். எப்படியாவது மூத்த மகளை அடைய வேண்டும் என்று கனவு கண்ட பேபி வீரப்பனார் தங்கவேலுடைய அசைமண்டு ஒத்துப்போன காரணத்தால் பேபி வீரப்பன் வீரப்பனாருடன் முரண்பட்டதற்கு காரணம் துப்பாக்கி சித்தனும் அவருடைய மனைவி கும்பியும் நடத்திய விதங்களும் கும்பி மீது இவனுக்கு இருந்த ஒரு மோகமும் தான் அது பிரச்சனையை உருவாக்கி பிரச்சனையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு தகுதியான நேரம் பார்த்து கும்பி பிரச்சனையில் பேபி வீரப்பன் அங்கிருந்து இடம்பெயர்ந்து அவன் அந்தியூர் வனப்பகுதிகளுக்குள் வந்து சேர்ந்து விடுகிறார்கள். ஆனால் அங்கேதான் பிரச்சனையும் உருவாகிறது. அந்தியூர் வரட்டுப்பள்ளம் பகுதிகளில் வரட்டுப்பள்ளத்திற்கு தென்மேற்கு மூலையில் ஒரு நீர்ச்சுழிகள் இன்றளவும் அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு மேல் திசையில்தான் வீரப்பனார் படை இருந்தது. அந்த வீரப்பனார் படை அங்கே இருக்கிற போதுதான் பேபி வீரப்பனுக்கும் வீரப்பனாருக்கும் முரண்பாடு இருக்க ஏற்படுகிறது. பேபி வீரப்பன் உடனடியாக வரட்டுப்பள்ளத்திலிருந்து விலகி அங்கிருந்து மணியாச்சி பள்ளம் போய் மணியாச்சி பள்ளத்திலிருந்து தாமரைக்கரை வழியாக தாமரைக்கரையிலிருந்து ஈரட்டி போய் ஈரட்டினுடைய நீர்வீழ்ச்சி பகுதி ஒன்று இருக்கும். அந்த நீர்வீழ்ச்சிக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடிய அடர்ந்த வனப்பகுதிக்குள் தங்கி கொண்டு தங்கவேலுவிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறான் பேபி வீரப்பன். அதற்கு பிறகுதான் பேபி வீரப்பனை சாதுரியமாக நாம் கைக்கு கொண்டு வந்து விட முடியும் என்று கருதிய தங்கவேலு அதிரடிப்படையினுடைய உளவு பிரிவின் ஆலோசனையின்படி பேபி வீரப்பனை இங்கு இருக்க வேண்டாம் என்று சொல்லி தாளவாடி வனப்பகுதியை ஒட்டி இருக்கிற கல்மண்டிபுரம் காடுகளுக்குள் அனுப்பிவிடுகிறார். கல்மண்டி காடு என்பது மிக சமதளக்காடாக இருந்தாலும் மிகப்பெரிய காடாக அங்கே இருக்கிறது. அந்த மிகப்பெரிய காடாக விளங்கக்கூடிய ஒரு இடம்தான் திகனாரை. திகனாரை என்கிற இடத்தில்தான் பேபி வீரப்பன் தங்கியிருக்கிறார். பேபி வீரப்பன் இந்த நேரத்தில் பாட்சாப்பை மூலமாக தன் உறவை ஏற்படுத்தி கொண்டு தனக்கு தேவையான உணவுப் பொருட்களை பாஜாப்பாய் மூலமாக வாங்கி கொண்டு வாழ்க்கை நடத்துகிறான். இதை அறிந்த தங்கவேலு அவர்கள் பேபி வீரப்பனாரை திகினாரை வனப்பகுதிக்குள் சென்று விடுகிறார். வீரப்பனார் அவர்கள் பயன்படுத்திய நாட்டு துப்பாக்கி என்ற ஒரு ரக துப்பாக்கியை பேபி வீரப்பன் எடுத்துச் சென்றதும், பேபி வீரப்பன் அந்த துப்பாக்கியை வைத்து கொண்டுதான் தனிப்படை உருவாக்க வேண்டும் என்றும் கனவு கண்டான். இதை தெரிந்து கொண்ட உளவு பிரிவு சாதாரண துப்பாக்கி நாட்டு துப்பாக்கியில் எப்படி சுட வேண்டும் என்பதை தங்கவேலுக்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. தங்கவேலு அந்த பயிற்சியை முறையாக செய்து கொண்டிருக்கிறார். இதை தெரிந்து கொண்ட தங்கவேலு மீண்டும் கல்மண்டிபுரம் காட்டிற்கு சென்று திகனாரை வனப்பகுதிக்குள் தங்கியிருந்த பேபி வீரப்பனாரை சந்தித்து, எனது மகளை உனக்கு திருமணம் செய்து தருகிறேன், நீ கவலைப்பட வேண்டாம், உனக்கு தெரிந்த ஆட்கள் இருந்தால் நாம் ஒரு படையை உருவாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறான். பேபி வீரப்பன் பிரிந்து சென்றதும் எப்படியாவது ரெண்டு மாதம் கழித்து நாம் தாளவாடி வனப்பகுதிக்கு செல்லுகிற போது பேபி வீரப்பனாரை நாம் இணைத்துக் கொள்வோம் என்று கருதிய வீரப்பனார் படை காத்திருந்தது. இந்த காலகட்டத்தில்தான் திகனாரை வனப்பகுதியில் தங்கியிருந்த பேபி வீரப்பனாரை தங்கவேலு சந்தித்து பேசி அங்கேயே இரண்டு நாட்கள் தங்கிவிடுகிறார். மூன்றாவது நாளாக திகனாரை வனப்பகுதியில் மிகப்பெரிய மழை பொழிகிறது. அன்று இரவு அவர்கள் அங்கே ஒரு டேரா அமைத்து தங்கிக் கொள்ளுகிறார்கள். தங்கவேலு தன்னுடைய கடையிலே இருந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அதுடன் மூன்று சயனடு குப்பிகளையும் காவல்துறை கொடுத்ததின் ஏற்பாட்டில் திகனாரை வனப்பகுதிக்கு வந்து சேர்ந்த தங்கவேலு பேபி வீரப்பனாருடன் தங்கிய சூழலில்தான் அன்று இரவு கடுமையான மழை பொழிகிறது. விடுகிறது. விடிந்ததும் டீ போட வேண்டும், தேநீர் போட வேண்டும் என்று கருதிய பேபி வீரப்பன் அடுப்பை பற்ற வைக்கிறான். குச்சிகள் ஈரமானதால் நெருப்பு பற்ற வைக்காமல் நீண்ட நேரம் போராடுகிறான். தங்கவேலு உடனடியாக அதற்கு உதவி செய்து தீயை மூட்டி பால் காய வைக்கிறார்கள். அப்பொழுது ஒரு பாறையின் பக்கத்தில் சாத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த நாட்டு துப்பாக்கியை எடுத்து தான் காலை கடன் கழிப்பதாக சொல்லிவிட்டு தங்கவேலு அந்த துப்பாக்கி எடுத்துக்கொண்டு செல்லுகிறார். அடுப்பு பிடிக்கவில்லை என்பதற்காக தலையை குப்பிர போட்டுக்கொண்டு குண்டியை நட்டமை விட்டுக்கொண்டு அடுப்பை ஊதி கொண்டிருந்த போதுதான் தங்கவேலு ஒரு இருபது அடி தூரத்தில் நின்று பேபி வீரப்பனாரை புறமுதுகில் பின்முதுகில் சுடுகிறான். சுட்டு வீழ்த்தப்படுகிறான் பேபி வீரப்பன். எரிந்து கொண்டிருந்த புகைந்து கொண்டிருந்த அடுப்பிற்குள் அவன் துடிதுடித்து சாகிற போது அந்த கால்கள் இரண்டும் அந்த அடுப்படிக்குள் கடந்து லேசாக கால் வெந்து போய் கிடந்ததாகத்தான் அங்கே இருந்தவர்கள் பிறகு நாங்கள் எல்லாம் வீரப்பனார் படையுடன் சேர்ந்து திகனாரை வனப்பகுதிக்குள் சென்று பேபி வீரப்பனாரை வீழ்த்தியவன் யார், என்ன காரணத்திற்காக சுட்டார்கள் என்பதை விசாரித்தோம். ஆனால் காவல்துறை பொய்யாக பேபி வீரப்பனுக்கும் வீரப்பனாருக்கும் நடந்த யுத்தத்தில் பேபி வீரப்பனாரை வீரப்பனே சுட்டு கொன்று விட்டார் என்று பொய்யான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து ஊடகங்களில் காவல்துறை பரப்பியதும் மறக்க முடியாதவை. திகனாரை வனப்பகுதிக்குள் துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தப்பட்ட பேபி வீரப்பன் அவர்கள் மூன்று நாட்களுக்கு பிறகுதான் பாட்சாப்பாய் ஆதரவோடு அவரது பூத உடல் கண்டெடுக்கப்பட்டதாக செய்திகள் பிறகு தெரிய வந்தது. ஆகையால் தங்கவேலுவை பழிக்கு பலியாக நாம் எடுக்க வேண்டும் என்று வீரப்பனார் படை முடிவெடுத்தது. காரணம், என்னதான் இருந்தாலும் பேபி வீரப்பனாரை சிறுவயது முதல் அவனது இருபத்தி நாலு வயது வரை நாம் தான் வளர்த்தோம். வளர்த்த பிள்ளையை பரிதவித்து நிற்கிறோம், சுடுவதற்கு இவன் யார் என்று கங்கணம் கட்டி கொண்டுதான் பேபி வீரப்பனாரை சுட்டு கொன்ற தங்கவேலுவை எப்படியாவது ஈரட்டியிலிருந்து வரவழைத்து விட வேண்டும் என்று கருதிய வீரப்பனார் படை பாட்சாபாய் மூலமாக தங்கவேலுவை அதே திகனாரை வனப்பகுதிக்கு வரவை வரவழைத்து திகனாரையிலிருந்து தெங்குமரட்டா போகிற பகுதியான அந்த மாயாறு ஆற்றுக்கும் மேற்கு திசையில் இருக்கிற மலைத்தொடர்களுக்கு அழைத்து சென்று போகிற போதுதான் தங்கவேலு கையில் ஏழு சயனைடு குப்பிகளை தமிழ்நாடு அதிரடிப்படையின் உளவு பிரிவினர் கொடுத்தனுப்பி வீரப்பனாரையும் இதுபோல் சுட்டுக்கொள்ள வேண்டும் அல்லது சயனைடு கொடுத்து கொல்ல வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டி தங்கவேலுவை அனுப்பியது. தங்கவேலு சமைத்து கொண்டிருந்த சாப்பாட்டில் சயனடு குப்பியை போடுகிற போது கண்டறிந்த வீரப்பனார் படை தங்கவேலுவையும் அடித்தே கொன்றது வரலாறு இன்றும் பேசப்படுகிறது. ஆக பேபி வீரப்பனார் வாழ்க்கையில் தங்கவேலுடைய மகளை திருமணம் செய்து கொள்வதற்காக காத்திருந்த பேபி வீரப்பன் தங்கவேலுவாலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். பெண்களால் வீழ்ந்து போனவர் பேபி வீரப்பன் என்பது மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. நன்றி.